Hi friends, welcome to companyticket channel. நீங்க நம்ம எங்க வந்திருக்கோம்னா விவோஸ்ல இருக்கிற அந்த எக்ஸிபிஷன் பார்க்க வந்திருக்கோம். நம்ம குழந்தைங்க, நம்ம ஒய்ஃப் ஆசைப்பட்ட மாதிரி ஃபிஷ்ஷும் இங்க இருக்கிற ராட்டனம், ரங்கராட்டனம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து நீங்க பார்க்கலாம். வாங்க வீடியோ போலாம்.
செல்ஃபி கார்னர் வந்திருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப முதல்ல இருக்கு. நான் அந்த இப்படி வந்து நம்ம முதலக்குள்ள இப்படி கை வச்சோம்னா நமக்கு அப்படியே அந்த பிக்சர் எடுத்தோம்னா வேற லெவல்ல இருக்கும். அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டே போகலாம். அடுத்து குதிரை இருக்கு, குரங்கு இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம அப்படியே வந்து இது உள்ள பாத்தீங்கன்னா மீன் அவ்வளவு இது அழகா இருக்கு பாக்குறதுக்கே. நம்ம பாக்குறப்போ எவ்வளவு கிரௌடுன்னு பாருங்க. உள்ளேயே நமக்கு போக முடியல. இன்னைக்கு சண்டே, ஓணம் வேற, அதனால இன்னைக்கு ரொம்ப கிரௌடா இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து ஈக்கிரா பார்க்க வந்துட்டோம். சூப்பரா இருக்கு. வாங்க நம்ம அப்படியே போய் ஒவ்வொரு ஃபிஷ்ஷா நம்ம அப்படியே பார்க்கலாம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை சண்டே மார்க்கெட்ல தான் மீன் மார்க்கெட்ல இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பார்த்தா இப்ப இந்த மீனை பார்க்கறதுக்கு இவ்வளவு கூட்டம். எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம், ஆனா எனக்கு ஒரு வருத்தம். இந்த மீனெல்லாம் எப்ப பெருசா இருக்கு, எப்ப வருது திங்கிறதுன்னு எனக்கு ஒரே கவலையா இருக்குது.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. மேல இருக்கு. வாவ், எவ்வளவு அழகா இருக்கு.
பார்த்து கடந்து வந்தா இங்க பாருங்க, ஆளே இல்லாம அனாதையா ஒரு மீன் கிடக்குது. எல்லா கலர் கலர் மீன் வண்டியா போயிட்டு இருக்கிறாங்க, பாத்துக்கோங்க. அப்போ மீன்ல கூட கலர் தான் பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இங்க இங்க இந்த மீன் வறுத்தறியா?
அது சின்னதா இருக்குங்க, பெருசாகணுமே.
இது பெருசா தாண்டி இருக்கு, பைத்தியக்காரி. கண்ணை திறந்து பாரு, கிறுக்கி. இந்த மீன் வறுத்து கடுற கடுற கடுற.
கடை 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 கடை. இங்க அடுத்த சைஸ் மீன் பாக்குறோம். சூப்பரா.
Gold fish.
ஆஹா, நான் தான் கோல்டு ஃபிஷ், பிளாக் ஃபிஷ்.
நீ பிளாக் ஃபிஷ், நான் கோல்டு ஃபிஷ். இது மிலா, இது நானு, இது நீ, இது மிலா.
சூப்பர். ரியல்ல வாய்ஸ் கொடுத்தாங்க.
மீனெல்லாம் வீட்டுல வறுத்து சாப்பிட்டு இருக்கும்போது கூட எங்களுக்கு தெரியல மசாலா.
இது வந்து நெய் மீன், நெய் மீன். இது அப்படியே ரவுண்ட் ரவுண்டா பீஸ் போட்டு வறுத்தோம்னா வேற லெவல் இருக்கும்.
ஆனா இப்படி பாக்குறப்ப அழகா இருக்கு. போறதுக்கே மூச்சு முட்டுது, வேத்து கொட்டுது. பாருங்க இந்த மீனெல்லாம் எவ்வளவு இதா இருக்கு,
சரியான tired. I am so tired.
அழகா இருக்கு. ஆனா இந்த மீன் என் பொண்ணு பிளாக் ட்ரெஸ், இந்த மீனும் பிளாக், அழகா இருக்கு,
என் ஒய்ஃப் என்ன அதை விட டயர்ட் ஆக்கிட்டேன். நீயும் பிளாக். ஒரு பொருட்காட்சி நடத்த நடத்துல ஒரே ஒண்ணுதான் யூஸ்ஃபுல்லா வச்சிருக்கேன், ஏசி. லோ கறந்து வந்து குப்புன்னு வேத்து வந்து அந்த ஏசியை வந்து நம்ம இளைப்பாரிக்கலாம்.
நல்லா இருக்கு.
ஏ காசு
யாரும் நிக்காதீங்க, அப்படி போயிட்டே இருங்க. பாத்து அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க. பாத்தவங்க அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க.
என்னதான் எவ்வளவோ கடல் கன்னி வந்தாலும் இவதான் என் கன்னி.
ஒரு வழியா நம்ம அந்த கடல் கண்ணியை பார்த்துட்டு வந்துட்டோம். வேத்து கூட்டு வந்திருக்கோம். அடுத்தது வெளியே வந்ததுமே பார்த்தா நம்ம கேர்ள்ஸ்க்கு மேக்கப் திங்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நம்ம அதை உள்ள போய் பார்க்கலாம். சும்மா ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறோம், உள்ள என்னென்ன இருக்கு.
பாத்தியாமா?
இருக்கு குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு நிறைய பேங்கிள்ஸ் இருக்கு. அழகழகா இருக்கு, அழகழகா இருக்கு. நம்ம வேணும்னா நம்ம நம்ம கணவர் பச்சை பர்ஸ் வந்து நம்ம காலி பண்ணி கூட்டிட்டு போயிடலாம். குழந்தைகளுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நிறைய இருக்கு, அழகழகா இருக்கு. ஏன்னா நம்மளே வளையல் கடை ஸ்டார்ட் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு நம்ம வீட்டுல வளையல் இருக்கு. இருந்தாலும் இந்த பிள்ளைங்களுக்கு புதுசு புதுசா பார்க்கும்போது ஆசை தீர மாட்டேங்குது. இந்த இது எல்லாமே அழகா இருக்கு. அடுத்து நம்ம எடுக்கிறது வந்து இந்த பிரின்சஸ். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து அழகா பிரின்சஸ் மாதிரி இருக்கு. நான் மட்டும் எனக்கு பார்த்துட்டு சொல்றேன். ஒருத்தர் வந்து நமக்கு யூடியூப் சேனல்ல ஒருத்தர் வந்து நம்மளை பார்த்தாங்க, மீட் பண்ணாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்க கூட பேசிட்டு நம்ம வந்து அந்த பஞ்சு மிட்டாய் இது பண்றது எடுக்க முடியல. அதனால என் புள்ள பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றது மட்டும் எடுத்திருக்காங்க. நாங்களும் கொஞ்சம் அடுத்து நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. கலர் கலரா அழகழகா இருக்கு. நம்ம பிள்ளைக்கு என்ன வேணுமோ நம்ம அதை வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா கணவரோட பர்ஸ் வந்து காலி பண்றதா நம்ம முடிவு எடுத்துட்டோம். நம்ம வாங்க போய் பார்க்கலாம். எனக்கு இதுல ஒண்ணே ஒண்ணு பிடிச்சிருந்தது, இந்த பாம்பு. இது என் படையப்பா ஸ்னேக் பாபு. பிசு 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 பிசு. பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸ் நிறைய இருக்கு இங்க. இதுல பார்த்தா சின்ன சின்ன அழகான கூடை, மக்கு, அந்த ஃப்ரூட்ஸ் டேபிள் எல்லாமே இருக்கு. அடுத்து நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம ஃபுட்டி, நமக்கு பிடிச்ச பெரிய அப்பளம், காலிஃபிளவர் பக்கோடா, மசால் பூரி, பேல்பூரி, சுண்டல் எல்லாமே இருக்கு.
கேரளா மற்றும் பாண்டிச்சேரி.
நமக்கு இதுல எது வேணுமோ நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்து விளையாட போகலாம்.
கடல் பல கலந்து சோதனையில் பல வென்று ஒரு வழியா சாப்பிட வந்தோம்.
ராயல் ராயல் என்றாலே ராயல் பர்னிச்சர்.
வா நம்ம சாப்பிடுவோம்.
தரம், நம்பிக்கை,
உங்கள் சென்னை மொபைல்ஸில் டெம்பர் கிளாஸ் பத்தொன்பது ரூபாய் முதல் பேக் கேஸ்.